அந்த கிச்சன்ல ஒரு கேஸ் கனெக்ஷன் தேவை இது தூப்பு அந்த கேஸ் அடுப்பு மேல வச்சு டெய்லி காய்ச்சறதுக்கு பால் தேவை இது தப்பு அப்புறம் அந்த வீட்டுல கிழடு கட்டைகள் டெய்லி படிக்கிறதுக்கு பேப்பர் தேவை அம்மா இது பேப்பர் படிச்சுட்டு சைடுல அப்படியே ரூட் விடுறதுக்கு கும்னு ஒரு வேலைக்காரி தேவை இது எல்லாத்தையும் நீ செட் பண்ணி கொடுத்துருங்க அப்படியே உன் சர்வீஸ் மெல்ட் ஆகி உங்ககிட்ட வந்து அப்படின்பா முதல்ல ஆரம்பிக்கும் அப்புறம் அதை அப்படியே கிராபிக்ஸ்ல டெவலப் பண்ணி

எனக்கு வர வேண்டியதெல்லாம் அந்த நாய்க்கு இது ஆதி மனச ஊற்றாத கைவசம் ஐடியா நம்பர் என்ன நீ ஐடியா தரேன்னு கட்டி அடிச்சுட்டு இருக்க

பாத்யார விழுந்து கிடக்குது பால் காரம் வந்துருக்கான் கையில பாத்திரத்தோட வந்து சொல்ல கூப்பிடா மீரா மீரா பாத்தியா இது ஐடியா என்னைக்குமே ப்ராப்ளம்

டேய் இருக்கதே 15 பேர் நீ 20 டிக்கெட் வாங்குறேன்றே 5 டிக்கெட் ஒரு பாடி உள்ள போறதுக்கா க்ளோஸ் फ्रेंड्सலாம் வராங்க க்ளோஸ் ஃபிரெண்ட்ஸா வோ க்ளோஸ் ஃபிரெண்ட்ஸா இல்ல நீ க்ளோஸ் பண்ண போற ஃபிரெண்ட்ஸா யார் அந்த க்ளோஸ் ஃபிரெண்ட்ஸ் அங்கப் அச்சா நீறடா க்ளோஸ் பண்ண போற ஃப்ரெண்டிடா நீங்கடா

அங்க பாடி ஹவுஸ்ஃபுல் போர்ட ஓ ஆரம்பிச்சிடுச்சி நான் படத்தை பற்றி சொன்ன சரி விட்றா ஃபீல் பண்ணாதடா சும்மா ரா வண்டியை பார்த்துக்கோ ரெண்டு கட்ட வண்டி வருது அதை வேணா பாக்குறேன் ஹலோ எஸ் யூஸ்மி காற்றூல் படத்துக்கு காற்றும் படம் பாக்குற வயசா இது பக்கத்துல ஒரு தேட்டர் அடல் சொல்லி ஓடுதான் அது போலாமா? அந்த படத்தை நேத்தி பாத்துட்டேன் அதுல ஒரு பேட்டு இல்லை நீங்க அதுல நடிச்சத மானமாம் மாணவம் கண்ணையும் சீதையாவை கடைத்தெருவில் விக்குதடா என்ன ஒரு ஐஸ் என்ன ஒரு தைஸ் என்ன ஒரு லிப் என்ன ஒரு ஹிப் என்ன ஒரு நோஸ் அதுல என்ன ஒரு போஸ் இந்த மாதிரி ஒரு அழகான மாடல என் லைப் நான் பார்த்ததே இல்ல ஏ கேபோ டே ஹே முஜிசிப் இந்தியாட்டயே உங்களுக்கு ஹிந்தி மட்டும்தான் வருங்கிறது எனக்கு நல்லா தெரியும் உங்க அழகுக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுக்கலாமா கிஃப்ட் யா கே நம்ம ஃப்ளேவரையே தனி பேபி थैंक यू बाय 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 सी लेटर ये क्या है व्हाट अ ब्यूटीफुल थिंग इज अ ना क्या है ये ये मेरा फैमिली मॉडल एल्बम है आपका फैमिली एल्बम या मैं देख सकती हो? पार्क में ना इधर कुछ कुछ ओल्ड मॉडल <laughs> है पार्क <ने> में चलेगा सी <laughs> uh, uh, <seat>, uh. <laughs> ये कौन है ये मेरा uh, ग्रैंडमा पार्टी मा एमन राजम oh. 1951 मिस मद्रास oh. स्पेशल टाइटल और ये कौन है ये मेरा स्टेप मदर सिटी oh. ah. नेम देविका 1961 okay. मिस मद्रासाइज़ मद्रासाइ नो मिस मद्रास स्पेशल टाइटल फॉर मिस ब्यूटीफुल आइज़ oh, अच्छा अच्छा लाइक योर आइज़ उसके बाद उसके बाद मिस हैदराबाद oh. नेम जेमली మేరా ఆ నైన్టీన్ సెవెంటీ వన్ మిస్ హైదరాబాద్ ఫార్ట్ ఫ్ర రామారావు టూ గాంతారావు వెరీ ఫేమస్ ఫేవరెట్ డాన్సర్ రాజిమాన్స్ <laughs> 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 <laughs>

மட்டும் இல்ல பூஜாரிட்டு நீ வாங்க கப்பல் போட்டோல